எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை ஏழாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை ஆறாவது பாசுரத்தில் Krishna செய்த அசுரவதத்தை சொல்லி போற்றி பாடிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் காலை வேளை அறிகுறிகளை சொல்லி கேசவனை போற்றி பாடி நோன்பிற்காக தோழிகளை எழுப்புகிறாள். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து. கீசு கீசு என்றால் அது ஒரு சத்தம், பறவைகள் சத்தம் போடக்கூடியது. ஆனை சாத்தன், கிரிச்சான் குருவிகள் ஒவ்வொன்றும் ஒன்றோடு கலந்து பேசிக்கொள்ளும். பேசின பேச்சரவம் கேட்டீலையோ பேய்ப்பெண்ணே. பேசின பேச்சரவம், அந்த குருவிகள் காலையில் எழுந்து தங்களுக்குள் கீசு கீசு என்று பேசிக்கொள்ளும். பேச்சரவம், அந்த பெரிய ஒலி கேட்கவில்லையா என்று கேட்கிறாள். பேய் பெண்ணே, இங்கே பேய் என்றால் இரவில் விழித்து காலையில் தூங்கும், அதுபோல நீயும் தூங்குகிறாயே என்று சொல்லி தன் தோழியை பேய்ப்பெண்ணே என்கிறாள். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. காசும் பிறப்பும் என்றால் அந்த காலத்தில் பெண்கள் அச்சுத்தாலி முளைத்தாலி என்று போடுவார்கள். அச்சுத்தாலி என்றால் நாணய வடிவில் இருக்கும், முளைத்தாலி முளை முளையாக இருக்கும். கலகலப்ப கைபேர்த்து, தயிர் கடையும் போது கை அங்கும் இங்கும் போகும். அந்த மோர் கடையும் போது கலகலவென்று சத்தம் வரும். இதற்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கிறது. காசும் பிறப்பும் என்றால் தாலியும் வளையலையும் சொல்லுவார்கள். வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால். வாச நறுங்குழல் என்றால் ஆயர்பாடி சிறுமிகள் பெண்களுக்கு கூந்தல் வாசனையாக இருக்கும். மத்தினால், மத்து என்னும் கருவி கொண்டு தயிர் கடைவோம். ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டீலையோ. ஓசை எழுப்பும் தயிர் கடையும் சப்தம் கேட்கவில்லையா தோழியே என்று ஆண்டாள் தோழியை கேட்கிறாள். நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. நாயக பெண் பிள்ளாய் என்றால் தோழியே, நீதான் இந்த பாவை நோன்பின் நாயகி. அதனால் சொல்கிறாள் நாயக பெண் பிள்ளாய். நாராயணன் மூர்த்தி, நாயகனான நாராயணன். நாம் எல்லாம் நாயகிகள். பகவான் ஒருவரே நாயகன். அவரை நாம் அடைய வேண்டும். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. கேசவன் என்றால் அழகிய கேசத்தை உடையவர் அல்லது கேசி என்னும் அசுரனை கொன்றவர் கேசவன். கேசவனை பாடாமல் படுக்கையில் கிடக்கிறாயே, எழுந்திரு என்று கூறுகிறாள். தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். தேஜஸ் உடையவளே, பற்று உள்ளவளே, உன் வீட்டு கதவை திறந்து வா, நோன்பிற்கு செல்வோம் என்று கூப்பிடுகிறாள் ஆண்டாள். நாமும் இந்த திருப்பாவை ஏழை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய்.